அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். pg trb ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தேர்விற்கான ரிசல்ட் வித் ஃபைனல் ஆன்சருக்கு நேற்று தினம் வெளியிட்டிருந்தாங்க. அதே போன்று சிவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள ஆசிரியர்களது பெயர் பட்டியலுமே நமக்கு வந்து வெளியிட்டிருந்தாங்க. சிவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அத்துணை ஆசிரியர்களுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நேற்றைய தினம் நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருந்தது, கால் லெட்டர் வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கால் லெட்டர் வந்து நேற்றைய தினம் நமக்கு வந்து எனேபிள் ஆகலை. இன்றைக்கி கால் லெட்டர் வந்து எனேபிள் ஆகிடுச்சு. நீங்கள் டிஆர்பி வெப்சைட்டில் ஓப்பன் பண்ணி நேற்றைய தினம் அந்த அந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணிங்கனாலே அதில் ரெண்டாவது இந்த மாஸ்டர் கொஷின் பேப்பர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து போனீங்கன்னா இந்த பேஜ் வரும். இல்லை நார்மலாக நீங்கள் அந்த ஆன்லைனில் போனால் கூட உங்களுக்கு உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் பண்ணாலே இந்த இந்த பேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகிடும். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா மூன்று ஆப்ஷன் தான் நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி வந்து நாலாவதாக பார்த்தீங்கன்னா P G A P G assistant C V call letter அப்படிங்கிறது எனேபிள் ஆகியிருக்கு பாருங்கள். அப்போ அதை கிளிக் பண்ணி கால் லெட்டர் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சிவி லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அத்துணை ஆசிரியர்களுக்கும் கால் லெட்டர் வந்து எனேபிள் ஆகியிருக்கும். நீங்கள் எல்லாருமே கால் லெட்டர் வந்து டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கிங்க. ஒரு ஐந்திலிருந்து ஒரு ஏழு காப்பி வந்து ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா எல்லா ப்ராசஸ்க்குமே நமக்கு வந்து கால் லெட்டர் வந்து கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த கால் லெட்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலாக உங்களுடைய பெயர் கொடுத்துருப்பாங்க, அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும், சப்ஜெக்ட் இருக்கும், சிவி டேர்ன் இருக்கும், சிவி டேட் இருக்கும், டேட் அண்ட் செஷன்னு கொடுத்துருப்பாங்க, ரோல் நம்பர் கொடுத்துருப்பாங்க, போர்டு நம்பர், எந்த போர்டு நம்பருக்கு உங்களுக்கு சி எங்கே அப்படி ஃபிஃப்டீன் அப்படிங்கிறதெல்லாம் மென்ஷன் பண்ணியே கொடுத்துருப்பாங்க. சிவி நம்பர் இருக்கும், பிளேஸ் ஆஃப் சிவி, எந்த இடத்துல உங்களுக்கு வந்து சிவி, எந்த டேட்டு, எந்த செஷனு, கிளியராக எல்லாமே அந்த கால் லெட்டரில் வந்து கொடுத்துருப்பாங்க. சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான் பயோடேட்டா ஃபார்ம் அனெக்சர் ஒன், அப்புறம் ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், இது ரெண்டுமே இன்றைக்கி ஈவினிங்குள்ளார கண்டிப்பாக நம்ம சேனலில் ஃபில் பண்ணி ஒரு டெமோ வீடியோ வந்து உங்களுக்காக நான் வந்து காமிக்கிறேன். அடுத்து வழக்கமாக நம்ம வந்து டென்த்து மார்க் ஷீட் ஒரிஜினல் முதல்ல வைங்க, அதனுடைய ரெண்டு காப்பி ஜெராக்ஸ் வந்து தனித்தனியாக வச்சுருங்க. அதே போல் plus two mark sheet original வைங்க, அதனுடைய ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் வந்து தனித்தனியாக வச்சுருங்க. அடுத்தது யூஜியில் பார்த்தீங்கன்னா degree or professional degree certificate இருக்கிறவங்க டிகிரி மட்டும் வச்சா போதும், இல்லாதவங்க மட்டும் ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட் வச்சா போதும். இல்லை டிகிரி வந்து வாங்கிக்கிற மாதிரி வாய்ப்பு இருந்தால் வாங்கிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து சிவிக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் ஜாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு ஜாப்பில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஜென்யூனஸ் அப்ளை பண்ணும்போது நமக்கு அந்த டைமில் வாங்கிட்டு நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். வாய்ப்பு இருந்துன்னா நீங்கள் வந்து டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ சிவிக்கோ வேலைக்கு வரத்துக்கோ எந்த விதமான ப்ராப்ளம் இல்லை, சரிங்களா? அதனால் யூஜியில் டிகிரி ஆர் ப்ரொஃபஷனல் வந்து ஒரிஜினலை வச்சுருங்க, அதனுடைய ரெண்டு காப்பி ஜெராக்ஸ் வச்சுருங்க.
அதே போல் யூஜியில் கன்சால்டேட் மார்க் ஷீட் இருந்ததுன்னா அது மட்டும் போதும். அது இல்லாதவங்க மட்டும் செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட் வச்சா போதும். ஒரிஜினலில் வைங்க, அதனுடைய ரெண்டு செட்டு ஜெராக்ஸு ரெண்டுமே தனித்தனியாக வச்சுருங்க. மொத்தம் ஒரு மூணு மூணு ஜம்ப் கிளிப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா முதல்ல அடுக்கி வச்சுட்டு ஒரு ஜம்ப் கிளிப் போட்டாலே போதும், உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதே போல் இப்போ நம்ம எப்படி யூஜிக்கு சொன்னோமோ அதே போல் பிஜிக்கு வந்து degree or professional certificate original வைங்க, ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் தனித்தனியாக வச்சுருங்க. அதே போல் பிஜி வந்து கன்சல்டேட் மார்க் ஷீட்டு, அப்படி இல்லைன்னா செமஸ்டர் வைஸ் மார்க் ஷீட் வந்து ஒரிஜினல் ரெண்டு செட்டு ஜெராக்ஸு. அதே போல் பிஎட்டுக்கும் வச்சுருங்க. அடுத்தது ஈக்குவலன்ஸ் யார் யாருக்கு அப்ளிகபிளோ அவங்க மட்டும் இந்த கவர்மெண்ட் ஆர்டர் வந்து நீங்கள் வச்சுட்டு அதே ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் வச்சா போதும். அதே போல் பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணும்போது எஸ் கொடுத்தீங்களோ அவங்க மட்டும் நீங்கள் வாங்கியிருப்பீங்க ஆல்ரெடி அப்லோட் பண்ணவங்கள ஒரிஜினல் வைங்க, ரெண்டு set xerox. Community certificate issued in father's name அதுவும் ஒரிஜினல் வைங்க, ரெண்டு செட்டு ஜெராக்ஸு. டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து யார் யார் அப்ளிகபிளோ அவங்க மட்டும் identify card and passbook with disability certificate issued by authority இதுவுமே நீங்கள் வைக்கணும். இந்த ஆர்டரில் தான் நீங்கள் அடுக்கி எடுத்துகிட்டு போகணும். அடுத்து பார்த்தீங்கன்னா என்ஓசி ஆல்ரெடி யார் கவர்மெண்ட் செக்டரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான், மற்றவங்க யாரும் இந்த என்ஓசி பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்லை. ஆல்ரெடி சர்வீஸில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அப்போ இல்லைன்னா கூட இப்போ நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அதை மட்டும் எடுத்துகிட்டு போனாலே போதுமானது. அடுத்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சர்டிஃபிகேட்னு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் எதுவும் கிடையாது. நிறைய பேர் எல்லாம் ப்ரைவேட்டான டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிலாம் கிடையாது. சர்வீஸ் சர்டிஃபிகேட் அப்படின்னா அவங்க அதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், யார் யாரெல்லாம் வந்து நான் டீச்சிங் ரிசர்வேஷன் அந்த டூ பர்சன்டேஜ் எயிட் பர்சன்டேஜ் யார் யாரெல்லாம் கிளைம் வராங்களோ அவங்களுக்கு தான் வந்து சர்வீஸ் சர்டிஃபிகேட்டை தவிர மற்றவங்களுக்கு கிடையாது. அதனால் அது வந்து ரிசர்வேஷனில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன், மற்றவங்களுக்கு அது இல்லவே இல்லை. அடுத்தது பாருங்கள், புதிதாக இந்த முறை வந்து ஹால் டிக்கெட் காப்பியுமே கேட்டிருக்காங்க. அதனால் ஹால் டிக்கெட் இருக்கிறதுமே ரொம்ப நல்லது தான், கண்டிப்பாக தேவை தான். ஹால் டிக்கெட் காப்பி வச்சுக்கோங்க. அடுத்து conduct certificate from head of the institution last studied. Last studied இன்ஸ்டியூஷனில் வந்து ரெகுலரில் என்ன படிச்சிங்களோ அங்கே வாங்கின கான்டாக்ட் சர்டிஃபிகேட் எப்போ வாங்கியிருந்தாலும் பரவாயில்ல, அதில் அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் போதும். அப்படி இல்லைன்னா டிசி இருக்குன்னா ஓகே, டிசியே வச்சுக்கிட்டாலும் போதுமானது தான். அடுத்து கடைசியாக பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டு கான்டாக்ட் ஆர் கேரக்டர் சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் அப்போ வாங்கி தான் அப்ளை பண்ணியிருப்பீங்க. இல்லை இப்போ வந்து நம்ம பயோடேட்டா ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுக்கு ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் ஃபில் பண்ணி கெசட்டட் ஆஃபீஸர்கிட்ட சைன் வாங்க போவீங்க. அப்போவே வந்து கூட இந்த லேட்டஸ்ட்டு கான்டாக்ட் வந்து அப்படியே ஃபில் பண்ணி இப்போ ஒன்று வேணும்னா உங்களுக்கு வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு அச்சம் இருந்துக்கிட்டே இருக்கும், நிறைய பேர் டவுட்டு கேட்டுகிட்டே இருப்பீங்க. நீங்கள் அனெக்சர் ஃபார்ம் கையெழுத்து வாங்க போகக்குள்ளேயே லேட்டஸ்ட் கான்டாக்ட் ஒன்று வாங்கிட்டு போயிடுங்க. ஆனால் இப்போ வாங்கணுங்கிற கட்டாயம்லாம் எதுவும் கிடையாது, ஏற்கனவே வாங்கினதே போதும். இருந்தாலும் நீங்கள் சைன் வாங்க போகிறீங்க, கூடவே அடிஷ்னலாக லேட்டஸ்ட் கான்டாக்ட்டும் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம சொன்ன இந்த ஆர்டரில் அடுக்கி வச்சுருங்க.
அடுக்கி வச்சுட்டு இதனுடைய ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் வச்சுருங்க, அவ்வளவுதான். அதன் பிறகு அந்த அட்டை இந்த ஜெராக்ஸ் காப்பியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டட் பை அப்படின்னு எழுதி உங்கள் சைன் மட்டும் கொடுத்தா போதும். இல்லை செல்ஃப் அட்டஸ்டட் பைன்னு எழுதாமல் உங்கள் சைன் மட்டும் இருந்தாலே போதுமானது. இவ்வளவு தான் நம்ம சிவிக்கு வந்து ரெடி ஆகிடலாம். அதனால் முதல்ல எல்லாருமே கால் லெட்டரை வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரிலாக்ஸாக அட்டன் பண்ண கண் எல்லாருக்குமே வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்கும். அதை வந்து வேக்கன்சி வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணணும். ஏன்னா இவ்வளோ இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இப்போ தான் தேர்வு வச்சுருக்காங்க. அதை வந்து அரசின் கொள்கை முடிவிற்கு உட்பட்டதால் எல்லாருமே கோரிக்கை வச்சுருக்காங்க. நல்லது நடந்ததுன்னா மிக்க மகிழ்ச்சி. எல்லாருமே தயார் நிலையில் இருங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட் இதை தாண்டி வேறு எதுவுமே கேட்கவே மாட்டாங்க. எம்ப்ளாய்மெண்ட் கார்டோ இல்லை மற்றதெல்லாம் நிறைய டவுட் நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. மற்றபடிலாம் எந்த பிரச்சனையுமே யாருக்கும் வரவே வராது. நான் அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் விரிவாக இதை சார்ந்து கொடுக்குறேன். முதல்ல எல்லாருமே டவுன்லோட் பண்ணி ரெடியாகுங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.